அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewer, welcome to Sithima kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சித்திமா கிச்சனில் ஆட்டுக்கால் சூப் ரெசிபி எப்படி ரெடி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக சிம்பிளாக பக்காவாக ரெடி பண்ணுவோம். ஒரு குக்கரில் ஆட்டுக்கால் எடுத்துப்போம். அது கூட நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா எடுத்துப்போம். காரம் அதிகமாக வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் பச்சை மிளகா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பாதி தக்காளி பழம், பாதி வெங்காயம். வேக வைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துப்போம். நான் வந்து ஒரு செம்பு தண்ணி எடுத்திருக்கேன். இல்லைன்னா பொங்கி பொங்கி வேஸ்ட்டாக கீழே தண்ணி ஊற்றும். இப்போ மஞ்சத்தூள் வந்து நான் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட ஜீரகத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் போதும். மிளகுத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் வேணாம் அப்படின்னாக்கா ஒரு ஸ்பூன் போதும். ஆனால் இப்படி பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஆட்டுக்கால் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் நல்லா வந்துச்சுனாக்கா நல்லா வெந்து சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ விசில் வரத்துக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏரெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம போட்ட சால்ட் இதுக்கு பத்தாது. ஸோ நான் இதுக்கு இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சூப்புக்கு தேவையான தாளிப்பு பார்க்கலாம். ஒரு சின்ன பொரிக்கஞ்சட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பட்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக மொருவ விட்டுறலாம். இதேமாதிரி நல்லா பொன்னிறமாக மொருவினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சூப்பில் இந்த தாளிப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைமில் சூப்பு குடிக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷால்லா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Thank you.